வணக்கம் ஐயா, என் பேர் கௌதம். நான் திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். 2020இல் லாஸ்ட் பேட்ச் நாங்கள் தான் லேப்டாப் வாங்கினது. இப்போ நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் பிஎம், அதாவது பிரான்ச் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன் ஐயா. என்னோடய ஃபினான்ஸ் எல்லாமே நான் அந்த லேப்டாப்பில் தான் யூஸ் பண்ணுறேன் ஐயா. நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா, என் பேர் ஸ்ரீராம். நான் கொளத்தூர்லேருந்து வரேன். இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறேன் ஐயா, ஏஐ படிக்கிறேன். எனக்கு என்னென்னா லேப்டாப் கிடைக்கல நான் படிக்கும்போது. அதனால வந்துட்டு நான்
எந்த இயர் படிச்சீங்க? ஸ்கூலில் எந்த இயர் முடிச்சீங்க?
22.
22.
நம்ம ஆட்சியில் இருந்திருந்தா கண்டிப்பாக கிடச்சிருக்கும். வேற ஆட்சியில் இருக்கனால கிடைக்கல. இப்போ என்னன்னா வந்துட்டு என்னால் குடும்ப சூழ்நிலை லேப்டாப் வந்துட்டு ரொம்ப பெருசாக வாங்க முடியல, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ரேட்டு. எல்லாமே நான் காலேஜில் தங்கி அங்கே லேப்லேயே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் நான் ரொம்ப இஎம்ஐயில் போட்டு ஒரு லேப்டாப் வாங்கியிருக்கேன். இது முன்னாடியே நான் கிடச்சிருந்தா ரொம்ப.
என்ன படிக்கிறீங்க?
ஏஐ படிக்கிறேன் ஐயா, ஃபைனல் இயர்.
Final year. எந்த காலேஜ்?
பனிமலர்.
பனிமலர், ரைட்.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா, என் பேர் தென்னவன். நான் இங்கே அம்பத்தூர் ராமசாமி மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். இப்போ நான் வேல்டெக்கில் BTech AI and data science படிச்சுட்டு இருக்கேன், தேர்ட் இயரு. ஐயா, எனக்கு அப்பா தவறிட்டாங்க ஐயா, அம்மா மட்டும்தான். படிப்பு செலவுலேருந்து வீட்டு செலவுலேருந்து எல்லாத்தையும் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பம், சாப்பாடுக்கே கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்திருக்கேன். அதுவும் கரெக்டாக 2019 அப்பா தவறிட்டார். அதுக்கப்புறமே கொரோனா, அதில் சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு ஆகிட்டோம். இதில் எனக்கு வந்துட்டு இந்த ப்ரோக்ராமிங் கோடிங்கில் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ லேப்டாப் வாங்கலான்னு பார்க்கும்போது 40,000 50,000 போது எங்களால் முடியாது. சரி ஓகே கவர்மெண்ட் கொடுப்பாங்க வாங்கிக்கலான்னு பார்த்தா, தம்பி கவர்மெண்ட் மாறிடுச்சு, லேப்டாப் கிடையாதுன்ட்டாங்க. எனக்கு என்னடா இது போச்சு மொத்தமானு நினச்சிட்டேன். அப்போ வந்து இது விஷயம் தெரிஞ்சு எங்கள் சித்தி, அவங்க வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு, அவங்க பழைய ஸ்டூடெண்ட்டோட ஒருத்தவங்க அம்மா லேப்டாப் வாங்கி எனக்கு கொடுத்தாங்க ஐயா. அந்த லேப்டாப்பில் தான் நான் படித்தேன், கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதை வச்சு சம்பாதிக்கிற இந்த சின்ன சின்ன கம்பெனிகளுக்கெல்லாம் ஆப்பு வெப்சைட்டை டெவலப் பண்ணி கொடுத்து, என் காலேஜில் மொத்தம் 8 செமஸ்டருங்க. ஒரு 5 செமஸ்டர் ஃபீஸுக்கு இந்த சின்ன சின்னதாக இந்த லேப்டாப் வச்சு சம்பாரிச்சு தான் நானும் எங்கள் அம்மாவும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு கட்டினோம். இதுக்கப்புறம் இருக்கிற 3 செமஸ்டருக்குமே இந்த நீங்கள் கொடுத்த அந்த அம்மா லேப்டாப் வச்சு தான் நான் என் ஃபீஸையும் கட்ட போகிறேங்கய்யா. ரொம்ப நன்றிங்க.
ஐயா, என்னோட பேர் ஜெயக்குமார். செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வரேன். மறைமலை நகர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். ஐயா, நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி ஐயா. நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து வந்ததுனால என்னால் லேப்டாப்லாம் 40,000 50,000 கொடுத்துலாம் வாங்க முடியாது. அப்போது எனக்கு வந்து 2016இல் நான் முடித்தேன். எனக்கு அம்மாவுடைய விலையில்லா மடிக்கணினி கிடைச்சதுனால நான் இப்போ அட்வொகேட்டாக இருக்கேன் ஐயா. எனக்கு வந்து டிராஃப்டிங் ஸ்கில், சிஸ்டம் நாலேஜ் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அம்மாவுடைய விலையில்லா மடிக்கணினி தான் ஐயா. ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், என் பேர் ஜெயசெல்வி.
பக்கத்தில் வச்சுக்கோங்கம்மா, இன்னும் பக்கத்தில் வச்சு.
நான் அசோக் நகர் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன். எனக்கு முன்னாடி பேட்ச் வரைக்கும் கொடுத்தாங்க, 2020 வரைக்கும் கொடுத்தாங்க. 21 பேட்ச். நான் இன்ஜினியரிங் ஃபீல்டு தான் போகணுன்னு கேட்டேன். லேப்டாப் கிடைக்கல. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு, ஒர்க்கு படிக்கிறது மேலலாம். ஆனால் எங்கள் அக்கா வாங்கியிருந்தாங்க. அந்த லேப்டாப் தான் யூஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்டுக்கும் அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வர ஜென்ரேஷனுக்கு கிடைச்சா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டாம். அது கிடைச்சா நல்லாயிருக்கும். Thank you.
ஐயா வணக்கம். என் பேர் அபிதா. நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலேருந்து வரேன். நான் படித்தது வந்து மாத்தூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன் 2019இல். நான் பிகாம் முடிச்சிருக்கேன். அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் படிச்சிருக்கேன். அதில் அக்கௌண்ட்ஸ்க்கு எனக்கு லேப்டாப் ரொம்ப யூஸ் ஆகுது ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிலேருந்து வரேன். நான் வந்து 11th படிக்கச்சில எனக்கு லேப்டாப் கொடுத்துட்டாங்க. அதாவது எப்படின்னா, அடுத்து வந்து ஆட்சி மாறப்போகுது, ஐயா வந்து சொல்லிட்டாரு எல்லாருக்கும் லேப்டாப் கொடுங்க அப்படின்ட்டு. அதனால் ஐயா மூலியமாக எனக்கு லேப்டாப் வச்சு நான் இப்போ சாப் கற்று அதுலேருந்து நான் ஒரு மாதத்துக்கு ஒரு 70,000 ரூபாய் கிட்ட சம்பாதிக்கிறேன் ஐயா நல்லபடியாக. நன்றி ஐயா.
வணக்கம் சார். என் பேர் வந்து நிதிஷ். நான் வந்து குரோம்பேட்லேருந்து வரேன் சார். குரோம்பேட் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன் நான். இப்போ வந்து நான் பிகாம் படிச்சுன்னு இருக்கேன் எஸ்ஆர்எம் காலேஜ் காட்டாங்குளத்தூரில். இப்போ வந்து நான் அக்கௌண்ட்ஸ் வந்துட்டு பண்ணணுன்னா கூட இந்த லேப்டாப்பில் தான் நான் பண்ணுறேனே. ஏன்னா இப்போது ஃபைனல் இயரு முடிய போகுது எனக்கு. இந்த லேப்டாப்பில் தான் நான் இப்போது பண்ணின்னு இருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் இந்த லேப்டாப் வந்துட்டு கொடுத்ததுக்கு. ரொம்ப நன்றி சார். Thank you.